சிவகாசி அருகே செங்கமலப்பட்டி பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட வெடி விபத்தில் 7 அறைகள் தரைமட்டமானது. 10 பேர் மரணமடைந்தனர். இந்த சம்பவத்தை தொடர்ந்து பட்டாசு ஆலையின் உரிமத்தை தற்காலிகமாக ரத்து செய்து மத்திய அரசின் வெடிபொருள் கட்டுப்பாட்டுத்துறை உத்தரவிட்டுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் பாஜக தேசிய தலைவர் JP Nadda சுவாமி தரிசனம் செய்தார். செய்தியாளர்களிடம் பேசிய நட்டா, பிரதமர் மோடி தலைமையில் நாடு மேலும் முன்னேற இறைவனை பிரார்த்தித்தேன் என்றார். கொள்ளையடிப்பவர்களையும் கள்ளச்சாராயம், போதை மருந்து கடத்துபவர்களையும் கண்டுகொள்ளாத திமுக அரசு ஏழை எளிய மக்கள் மீது அதிகாரத்தை காட்டி மிரட்டி வருகிறது என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்தார். ஜாஃபர் சாதிக் கட்டளைப்படிதான் போதைப் பொருட்களை கடத்தினோம் என திகார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள அவரது கூட்டாளிகள் 4 பேர் அமலாக்கத்துறை அதிகாரிகளிடம் வாக்குமூலம் அளித்துள்ளனர். டெல்லியில் பிரஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியாவின் சேர்மனிடம் மனு கொடுக்கச் சென்ற ரெட்பிக்ஸ் யூடியூப் சேனலின் எடிட்டர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டை தமிழக போலீசார் இரவு 11:30 மணி அளவில் கைது செய்தனர். சவுக்கு சங்கரின் வீடு மற்றும் ஆபீஸுக்கு சீல் வைக்கப்பட்டது. அவரது அறையிலிருந்து கஞ்சா, சிகரெட், லேப்டாப் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. கோடை விடுமுறையில் சிறப்பு வகுப்புகள் நடத்துவதில் இருவேறான உத்தரவால் ஆசிரியர்கள், அதிகாரிகள் குழப்பமடைந்துள்ளனர். சிறப்பு வகுப்புகள் நடத்தலாமா வேண்டாமா என்பதற்கு விடை தெரியாமல் உள்ளனர். தாம்பரம், சேலையூர், கேம்ப் ரோடு, அகரம், மாடம்பாக்கம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இன்று காலை மிதமான மழை பெய்தது. குளிர்ச்சியான சூழல் நிலவுவதால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். தெற்கு கேரளா மற்றும் அதையொட்டிய பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதால் இன்று நீலகிரி, கோவை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. இந்த மழை வரும் 14ஆம் தேதி வரை தொடரும். அட்சய திருதியையை முன்னிட்டு தமிழகத்தில் நேற்று ஒரே நாளில் மட்டும் 25,000 கிலோ தங்கம் விற்பனையாகியுள்ளது. இதன் மதிப்பு 16,750 கோடி. கிளாம்பாக்கம் பஸ் நிலையத்தில் ஊழல் நடந்ததாக ஆதாரமில்லாமல் வீடியோ வெளியிட்டதாக தொடரப்பட்ட வழக்கில் சவுக்கு சங்கருக்கு மே 24ஆம் தேதி வரை காவல் விதித்து எழும்பூர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. உலகத்தை 6 நாளில் படைத்த கடவுளே 7வது நாள் ஓய்வெடுத்துள்ளார். அப்படியிருக்கையில் தேர்தலுக்காக கடுமையாக உழைத்த முதல்வர் பினராயி விஜயன் ஓய்வெடுக்க கூடாதா என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் கமிட்டி உறுப்பினர் பாலன் தெரிவித்தார். விருதுநகர் அதிமுக 7வது வார்டு கிளை செயலாளர் சுந்தரபாண்டியன். இவர் விருதுநகர் ATP compound 3வது தெருவில் உள்ள தனது பழைய வீட்டின் மேல் புதியதாக 2 மாடிகள் கட்டி வந்தார். திடீரென கட்டிடம் இடிந்து விழுந்தது. வீட்டிலும் வீட்டின் அருகேயும் யாரும் இல்லாததால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கோடை மழையால் மஞ்சளாறு அணைக்கு நீர்வரத்து 313 கன அடியாக உயர்ந்துள்ளது. அணையின் நீர்மட்டமும் ஒரே நாளில் 2 அடி உயர்ந்தது. இதனால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் ஆங்காங்கே மழை பெய்து வருவதால் தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல்லுக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. நேற்று வினாடிக்கு 800 கன அடியாக இருந்த நீர்வரத்து தற்போது 1200 கன அடியாக அதிகரித்தது. ஐந்தருவி, சீனி அருவி, மெயின் அருவிகளில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. கசகஸ்தான் நாட்டைச் சேர்ந்த டிமித்ரி எலேனா சாப்ட்வேர் இன்ஜினியர்களாக உள்ளனர். இவர்கள் திருக்கடையூரில் இந்து முறைப்படி திருமணம் செய்து கொண்டனர். பொதுமக்கள் வாழ்த்து தெரிவித்தனர்.
தூத்துக்குடி மத்திய பாகம் போலீஸ் ஸ்டேஷன் அருகே மதுபோதையில் ஏற்பட்ட தகராறில் வக்கீல் குமாஸ்தா பால்ராஜ் என்பவர் குத்திக் கொலை செய்யப்பட்டார். மத்திய பாகம் போலீசார் கொலையாளிகளை தேடி வருகின்றனர். திருச்சி அரசு மருத்துவமனையில் இறந்த மூதாட்டியின் காதை அறுத்து கம்மல், கழுத்தில் இருந்த செயினை மர்ம நபர்கள் திருடிச் சென்றனர். மருத்துவமனை போலீசார் விசாரிக்கின்றனர். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே பெண் காவல் ஆய்வாளர் வீட்டு கதவை உடைத்து 250 சவரன் நகை, ரூபாய் 5 லட்சம் பணத்தை மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்றுள்ளனர். அலங்காநல்லூர் போலீசார் விசாரிக்கின்றனர். காசா மீது இஸ்ரேல் மீண்டும் தாக்குதலை தீவிரப்படுத்தியது. சுமார் 1 லட்சம் பேர் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேறினர். ஆப்கானிஸ்தானில் பெய்து வரும் கனமழையால் பல்வேறு ஆறுகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதன் காரணமாக பல நகரங்களை தண்ணீர் சூழ்ந்துள்ளது. சாலை போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. பலர் வீடுகளை இழந்துள்ளனர். வெள்ளத்தில் சிக்கி 50 பேர் பலியாகியுள்ளனர். புதுச்சேரியில் வேட்டையன் படப்பிடிப்பில் கலந்து கொண்ட நடிகர் ரஜினியை பார்ப்பதற்காக ரசிகர்கள் சுற்றி வளைத்தனர். வேட்டி சட்டையில் திறந்த காரில் வந்த ரஜினி ரசிகர்களை பார்த்து கையசைத்தபடி சென்றார். ராணிப்பேட்டை மாவட்டம் சோமசமுத்திரம் திரௌபதியம்மன் கோயில் கல்யாண உற்சவத்தில் 2000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். திரௌபதி அம்மன் அர்ஜுனன் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் செய்யப்பட்டு மணமேடையில் சுவாமி மணக்கோலத்தில் எழுந்தருளினார். ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள ஆதிகேசவ பெருமாள் கோயிலில் ராமானுஜருக்கு 10 நாள் அவதார உற்சவம் நடக்கிறது. யானை வாகனம், குதிரை வாகனம், சூரிய பிரபை வாகனம் உள்ளிட்ட வாகனங்களில் ராமானுஜர் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். விழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் இன்று நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேரின் வடம் பிடித்து இழுத்தனர். சேலம் மாவட்டம் புத்திரகவுண்டம்பாளையம் முத்துமாரியம்மன் கோயில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு தேரோட்ட விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர்.